வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது Sivagangai to Madurai. ஸோ வந்த வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து அரண்மனை காமிச்சு அதில் ஒரு பிஜிஎம்லாம் போட்டு ஒரு மிரட்டு மிரட்டியாச்சு. ஸோ Sivagangai சீமையிலேருந்து நம்ம வந்து இப்போ மதுரைக்கு கிளம்பி போய்க்கிருக்கோம். ஸோ இது கொஞ்சம் ஒன் வே தான் நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் அந்த கதிரம் கரெக்டாக இதை வந்து மதுரை முக்குன்னே சொல்லுவாங்க. மெயினான இடமும் சரி, Sivagangai மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும் மதுரை முக்கு மதுரை முக்குன்னு சொல்கிற இடம். அதுலேருந்து பிரிஞ்சு தாங்க இப்போ நம்ம போய்க்கிருக்கோம். வெளியில் ஏறும்போது ஒரு நம்ம மாட்டுத்தாவணியில் எப்படி அந்த நக்கீரர் தோரண வாயில் போட்டிருக்கோ அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு ஆர்ச் இருக்குங்க. அதை தாண்டி போகும்போது தான் Sivagangai Sivagangai யிலேருந்து வெளியில் போகிற மாதிரி. மற்றபடி அங்கிட்டு ஃபுல்லாக மாவட்டங்கள் கவராக தான் செய்யுது. கீழடி வரைக்கும் Sivagangai மாவட்டத்தை சேர்ந்தது. கீழடி பெருமையும் Sivagangai யை சேர்ந்தது. ஓகேங்க, நான் சொன்ன ஆர்ச்சு வந்துச்சு இல்லையா? ஸோ இதுவே பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கு பாருங்க. ஓகேங்க, ஸோ அப்படியே நம்ம ரைடை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு டோல் பூத்து ஸ்டார்டிங்கில் செக்கிங் இருக்குது. ஓகே, அப்படியே நம்ம ஆட்டோ போயிட்டே இருக்கோம். சித்தம் போக்கு சிவன் போக்கு மாதிரி போயிட்டே தான் இருக்கணும். எவ்வளோ சீக்கிரமாக போக முடியுமோ, எவ்வளோ நிமிஷத்தில் போகிறதுன்றதையும் நான் தமிழ்நாட்டில் மென்ஷன் பண்ணிடுறேன், கவலைப்பட வேண்டாம். என்ன காரணத்துக்காண்டி வந்தேன் அப்படின்னா, இங்கே ஒரு சின்ன ஒரு ஒர்க்கு இருந்துச்சு. மெயினான சொந்த ஊருக்கு போக வேண்டியது, சிவன் கோயிலுக்கும் போக வேண்டியது, அந்த ஒரு முடிவில் இருந்தது. அதனால் டக்குன்னு போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு. ஸோ வர வழியில் நிறையா விஷயங்களையும் மறுபடிக்கும் மறுபடியும் பார்த்தாலும் சலிக்கவே இல்லை. எப்பயும் பார்க்குற மருதுபாண்டியர் கட்டிய அந்த கால இது காளையார் கோவிலும் அரண்மனை வாசல் நம்ம Sivagangai மாவட்டத்தில் உள்ள நாச்சியார் அந்த இருந்த கோட்டையும் எப்பயுமே அழகுதாங்க. ஸோ அவங்களோட இன்ட்ரோ அந்த ஊருக்கு வந்திருக்கோம் இல்லையா, ரெண்டு இன்ட்ரோ கொடுத்தே ஆகணும் இல்லையா, விட்டுறக்கூடாதுல்ல. மருதுபாண்டி சா சா ஷார்ட்டாக சொல்கிறேன், ரொம்ப போர் அடிக்காமல். வேறு ஒன்றும் இல்லைங்க, எப்படி சொல்கிறது, மருதுபாண்டி எடுத்துக்கலாம். அவங்களோட போட்டு கொடுத்ததே நம்ம ஆள் தான், வேறு ஒன்று யாரும்லாம் இல்லை, வெளியூர்காரனும் அப்படிலாம் இல்லை. நான் போட்டு கொடுத்ததே நம்ம ஆள் தான். அடைக்கலம் கொடுத்தாப்புல ஒரு மன்னருக்கு, அதனால அவங்கள கொல்லணும்னு நினச்சாங்க ஆங்கிலேயர். கடைசியாக எதில் வீக்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்மால் வந்து அந்த கோவில் கட்டின இதை வந்து இடிக்கிறேன்னு சொல்லும்போது கடைசி கட்டமாக வந்து சரணடைஞ்சு தூக்கிலிட்டாங்க. அதே மாதிரி வேலுநாச்சியாரோட ஹிஸ்ட்ரி வந்து நல்லா வேறு போர் புரிஞ்சாங்க, பண்ணாங்க. கடைசி கட்டமாக எதுதான் அவங்க ஆயுத பலம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னைத்தானே எண்ணெயை ஊற்றிக்கிட்டு அதில் அவங்க தீயை பற்ற வச்சு அவங்களோட கிடங்குக்குள்ளேயே போய் விழுந்து அந்த ஆயுதத்தை எல்லாமே வெடிக்க சிதற வச்ச ஒரு பெண்மணி. அதனால் மதுரைக்கு எப்படி மீனாட்சி அம்மனோ, Sivagangai க்கு வேலுநாச்சியார் சொன்னாலே ஒரு தனி கெத்து தாங்க. ஸோ பெண்களை கொண்டாடுற ஊருங்க. மிச்ச ஊர்லலாம் பெண்கள் பார்த்தா கொஞ்சம் அவங்களுக்கும் ஆ அப்படின்ற மாதிரி இருப்பேன். ஆனால் Sivagangai மதுரையை விட்டே கொடுக்க மாட்டோம், அதை கொண்டாடவும் செய்வோம் இன்ன வரைக்கும். எங்கள் ஊர் எந்த ஊர்ரா அப்படின்னு கேட்டால் Sivagangai seemai நாச்சியாரோட வா இது ஆண்ட ஊர்ரா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி மதுரைக்காரர்கிட்ட கேட்டாலும் எங்கள் அம்மா எங்கள் செல்லம்மா இருக்க ஊர் மதுரை அப்படின்னு ஒரு இதாக சொல்லுவாங்க. ஓகே, ஸோ நான் ஏதோ ஒரு வெளியில் எங்கேயோ போனேன் அப்படின்னா இப்போ கேரளா சைடு அந்த சைடெலாம் போகும்போது வந்து Sivagangai சொன்னால் டக்குன்னு தெரிய மாட்டேங்குது. மதுரை அப்படின்னு சொன்னோம்னா ஆ ஓ மதுரா அப்படின்வாங்க, மதுரைன்னு சொல்ல மாட்டாங்க, ஓ மதுரா. ஸோ Sivagangai மாவட்டத்தில் மெயினாக வந்து மூணு மாவட்டம் தான் அதிகமாக பேர் சொல்கிறாங்க, மதுரை, கோயம்புத்தூர், சென்னைன்னு சொன்னால் சீக்கிரமாக டக்குன்னு தெரிஞ்சிருது. Sivagangai பிரபலம் ஆகணும், கண்டிப்பாக ஆக வைக்கணும். அதெல்லாம் நம்மளோட கையில் தான் இருக்குது, ஒவ்வொன்றும் பார்ப்போம். ஓகே, அப்புறம் ஸோ வாய்ஸ் ஓவரை கட் பண்ணுறேன். அப்படியே நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க.
ஓகேங்க. ஸோ மதுரையோட என்ட்ரன்ஸ் ஸ்டார்டிங் வந்தாச்சு. வாய்ஸ் ஓவர் கூடால கொடுக்காத காரணம் கொஞ்சம் நேரம் ரைடை ரசிங்கன்றக்காண்டி தான், இங்கே எதுவும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஸோ ஓகே, நான் ஆல் ஓவர் அங்கேருந்து டேரெக்டாக வந்தாச்சு. வந்துட்டு கரெக்டாக அந்த ரவுண்டானில் வந்து நம்ம ரைட் எடுத்தோம்னா பாண்டி கோயில் ரைட் சரியாக சரியாக தான் நான் அந்த அளவு போகிறேன். ரைடு போயிட்டு அப்படியே நான் ஒத்தக்கடைக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஏன் கேட்டிங்கன்னா இங்கிட்டும் ஒரு பைபாஸ் இருக்குது, அங்கிட்டு போனாலும் ஈஸி தான். இங்கிட்டு போனால் கொஞ்சம் சாப்பாடு ஒரு இடத்துல சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது மண்பானை சமையல்னு சொல்லி அங்கே நான் சாப்பிட்டுட்டு அப்படியே டேரெக்டாக ரூமுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணிட்டேன். இப்போ நம்ம போகிற ரூட் வந்து தான் அங்கிட்டு இருக்கு இல்லையா, ஸோ அந்த பக்கம் தான் வந்து பைபாஸ் டேரெக்டாக நம்ம ரூமுக்கே போயிடலாம். ஆனால் இங்கிட்டு கொஞ்சம் சுற்று, ஆனால் நம்ம போக வேண்டிய வேலை இப்போ கரெக்டாக ம மதிய டைம் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலான்ற மாதிரி ஒரு பிளான். ஓகேங்க. ஸோ இது பாண்டி கோயில் வரும், அப்படி சைடாக காமிக்கிறேன் பாருங்கள். இதான் பாண்டி கோயிலோட என்ட்ரன்ஸு, நுழைவாயில். இங்கேருந்து இது வரைக்கும் கெடாக்கறி சொல்லவே வேண்டாம். ஒவ்வொரு கோயிலில் பார்த்திங்கன்னா சில டைமிங்கில் மட்டும்தான் அந்த மொத்த ஆடையும் வச்சு அறுத்து சமையல் பண்ணி இது பண்ணுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லவே இல்லை. பாரபட்சம் பார்க்க முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் லீஃபாண்டானாலும் சரி, முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாளானாலும் சரி, சாப்பாடு போனால் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் கெடா விருந்தோடு. அதுவும் இப்போதைக்கு விற்கிற விலைக்கு எண்ணூறு தொள்ளாயிரம் ஆயிரம் வரைக்கும் போகுது. ஆனால் கூச்சப்படாமல் போய் சாமியை வேண்டிக்கிட்டு சாமியோட பிரசாதம் நம்ம கண்ணதானமாக கிடச்சிருக்கு அப்படின்னாச்சும் சாப்பிட்டா கண்டிப்பாக அதில் எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. இப்போ எவ்வளோ ட்ரெண்டிங்கில் போய்க்கு இருக்குது. கல்யாணத்து வீட்டிலேயே போய் அதெல்லாம் விலாக் பண்ணுறாங்க, தெரியாதவங்க போய் சாப்பிட்டு விலாக் பண்ணுறதெல்லாம் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போல்லாம் நம்ம கூச்சத்தெல்லாம் பார்க்கக்கூடாது. நமக்கு சாப்பிடணும்னு தோணுதா, பாண்டியை போய் பார்க்கணும்னு தோணுதா, பார்த்துட்டு அங்கே சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. ஸோ இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மாட்டுத்தாவணி பக்கத்தில் மீனாட்சி மிஷின் இங்கிட்டு இருக்கும், மாட்டுத்தாவணிக்கு அடுத்த அப்புறம் அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர். சரவணா ஸ்டோர்லையும் கண்டிப்பாக ஒரு விலாக் பண்ணி இதுக்கப்புறம் வர வர வேண்டிய இதில் ஃபுல்லாக வீடியோவாக நான் இது பண்ணுறேன். ஓகே, அப்படியே நம்ம ரைடை கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ரோடு சும்மா எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அருமையான ரோடு. ஆனால் துபாய் அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்குலாம் இல்லை, சோறு போகிற அளவுக்குலாம் இருக்காது. ஸோ நம்ம நார்மலாக ட்ரைவ் பண்ணுற அளவுக்கு சூப்பராகவே இருக்குங்க. ஓகே, ஸோ ஓரளவு நெருங்கி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். கரெக்டாக மீனாட்சி மிஷின் வந்துட்டேங்க.
ஓகே, இதுலேருந்து நம்ம ரைட் எடுத்தோம்னா ஒத்த கடை, லெஃப்ட் எடுத்தோம்னா மாட்டுத்தாவணி போகிற ரூட்டுங்க. ஓகே, அப்படியே மெதுவாக ரைட் எடுத்துட்டோம்னா கூட்டமே இல்லாமல் இருக்குது. ஸோ ஈஸியாக அப்படியே ஸ்ட்ரைட்டாக சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி போய்கிட்டே இருக்கலாங்க. ஓகே, இது பார்த்திங்கன்னா இங்கேருந்து லாங் இதுலேருந்து பார்க்கும்போது நம்மளோட எனக்கு எப்பயும் பிடிச்ச அந்த யானைமலையோட ஹெட்டு அப்படி சும்மா அருமையாக தெரியும். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எந்த டயத்தில் கரெக்டாக தெரியுதுன்னு நான் பார்த்துட்டு. இங்கே கடன் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஹைகோர்ட் இருக்கும். ஹைகோர்ட்டு பக்கத்தில் அங்கே தான் நான் வந்து எப்பவுமே வழக்கமாக சாப்பிட்ற இடம் கூட. ஓகே, ஸோ அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். இப்போல்லாம் இந்த ரோ இந்த ரோடெலாம் இப்போ புதுசாக போட்டதுங்க. முன்னாடிலாம் இப்படி இல்லவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் எந்த ரோடு இவ்வளோ ஃபாஸ்ட்டாகவோ இல்லை இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டியாகலாம் இல்லை. இப்போ தான் ரீசெண்டாக நல்லா மாறி சொல்லவே வேணாம், சூப்பராக இருக்குது ஓட்டுறதுக்கு. முன்னாடிலாம் மா ஒத்த கடையாக கிராமம்ல அது அப்படி மாதிரி பேசுவாங்க. இப்போ ஒத்த கடைலாம் இடம் வாங்க முடியலை. பக்கத்தில் ஒரு சிண்டு எவ்வளோன்னு கேட்குறேன், இருபத்தஞ்சி லட்சங்க ஒத்த கடையில். ஒத்த கடை தாண்டி அதுவும் வவா தோட்ட தோப்புக்கு முன்னாடி, அக்ரிகாலஜி கொஞ்சம் முன்னாடி ஒரு சிண்டோட விலையை பார்த்துக்குங்க இருபது லட்சங்கிறாங்க, இருபத்தஞ்சி லட்சங்கிறாங்க. பார்த்துக்குங்க, முன்கூடியே வாங்கி போடணும்னு நினச்சா யாரும் இப்போ போட்டுருங்க. ஆனால் ஃப்யூச்சர்லாம் எத்தனை கோடின்னு போக போதோ தெரியலை, பார்க்கலாம். ஸோ நமக்கு நல்லதாகவே நினப்போம், நல்லாவே வரும். ஓகே, அப்படியே போகலாம். ஸோ இங்கேருந்து பார்த்தாலே லைட்டாக யானையோட ஹெட்டு தெரியும் தான் சொன்னேன் இல்லையா? ஸோ யானைமலையோட ஹெட்டு தெரிஞ்சிருச்சு. ஸோ நம்ம காரில் புரிஞ்சிட்டாப்புல. ஓகேங்க, இனிமேல் வந்து வீடியோ லாஸ்ட் எண்டுக்கு வந்துட்டேன். ஸோ இனிமேல் நான் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பர் வீடியோவாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இன்னமும் வேறு எங்கேயும் போகணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போய் கண்டிப்பாக நல்லபடியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி எவ்வளோ பட்ஜெட்டில் போடலாம் என்னென்னு எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. ஓகேங்க, வீடியோவோட லாஸ்ட் எண்டுக்கு வர போகிறேன். இங்கே பாருங்க, யானை சும்மா சொல்லி சொல்லிக்கிறாப்புல. போயிட்டு வரேன், பாய்.